அன்புள்ள மகர ராசி அன்பர்களே வணக்கம். மகர ராசினருக்கு அதிசார குரு பெயர்ச்சி பலன்கள். குரு பகவான் அக்டோபர் பதினெட்டு முதல் டிசம்பர் ஐந்தாம் தேதி வரை கடக ராசியில் ஐம்பது நாட்களுக்கு சஞ்சரிக்கிறார். மகர ராசினருக்கு அவர் பன்னிரெண்டாம் இடமாகிய விரய ராசிக்கும் மூன்றாம் இடத்துக்கும் அதிபர் குரு. அவர் ஏழாம் இடம் செல்கிறார். இதுவரை ஆறாம் இடத்தில் இருந்து நோய் ஸ்தானம், கடன் ஸ்தானம் அனைத்தும் தங்களுக்கு உண்டானது. அவர் தங்களின் ராசியை பார்க்கிறார். மூன்றாம் இடமாகிய தைரிய ஸ்தானம், முயற்சி ஸ்தானம், சகோதர ஸ்தானமாகிய மீன ராசியை பார்க்கிறார். தொட்டது துலங்கும். லாபஸ்தானத்தை ஆகிய விருச்சிக ராசியை பார்ப்பதால் தொட்டது துலங்கும், பொன்னாகும். பண வரவுகள் அதிகரிக்கும். சுப காரியங்கள் நடைபெறும். இதுவரை திருமண தடங்கள், நல்ல காரியம் செய்த நினைத்தீர்கள், அனைத்தும் தோல்வியில் முடிந்திருக்கும். இனிமேல் அனைத்தும் வெற்றி பெறும். குழந்தை பாக்கியம், பெண்களுக்கு நீண்ட நாட்களாக மழலை பாக்கியம் எதிர்பார்த்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். சகோதர உறவு நன்றாக இருக்கும். உச்சமான குரு சனியை பார்ப்பதால் கேட்டது கிடைக்கும். புதிய தொழில் உண்டாகும். உடலில் ஆரோக்கியம் உண்டாகும். அடுத்து சொந்த தொழிலில் நீங்கள் பங்குதாரராக இணையலாம். நீண்ட நாட்களாக விற்க முடியாத சொத்துக்களை தாங்கள் விற்கலாம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் தங்களுக்கு வசீகரமான தோற்ற பொலிவை உண்டாக்குவார். அனைத்து முயற்சிகளும் வெற்றியை தரும். குடும்ப குழப்பங்கள் அனைத்தும் சீராகும். உங்களின் முன்னேற்றம் ஆச்சரியப்படும் விதத்தில் இருக்கும். உடலில் இருந்த பிணிகள், நோய் நொடிகள் அனைத்தும் விலகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை தாமதங்கள் அனைத்தும் விலகும். புகுந்த வீட்டாருடன் இருந்த கருத்து வேற்றுமைகள் அனைத்தும் விலகும். திருமண தடை அகலும். சிலருக்கு மறு திருமணம் நல்லபடியாக நடக்கும். பிள்ளைகளுடைய அன்பு ஆதரவு அனைத்தும் தங்களுக்கு கிடைக்கும். பன்னிரண்டு பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் டிசம்பர் ஐந்தாம் தேதி வரை குரு பகவான் புனர்பூசம் நட்சத்திரத்தில் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறார். சிலருக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம், வெளிநாடு வாய்ப்பு போன்றவை உருவாகலாம். தங்களுக்கு தேடி வரும். பெரிய பதவிகள் தங்களை தேடி வரும். பாக்கிய பலன்கள் அதிகரிக்கும். கொடுத்த வாக்கை தாங்கள் தாராளமாக காப்பாற்றுவீர்கள். பஞ்சாயத்துகள் சாதகமாகும். ஆபரண சேர்க்கை பெண்களுக்கு உண்டாகும். சிலர் ஆயுள் காப்பீடு, ஹெல்த் இன்சூரன்ஸ் போன்றவற்றை பெறலாம். உத்திராடம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம் உள்ளவர்களுக்கு அனுகூலமான பலன்கள் உண்டாகும். ராசியை குரு பார்ப்பதால் உள் உணர்வு மிகவும் சிறப்பாக இருக்கும்.
திறமைகள் மெருகு கூடும். இளமை பொலிவு கூடும். உங்களின் செயல்பாடுகள் நல்ல வெற்றி தருவதாக அமையும். சீரான தொழில் வளர்ச்சி நம்பிக்கை பெருகும். உடல் நலத்தில் முன்னேற்றம் இருக்கும். வாழ்க்கை துணையின் செயல்பாடுகள் மகிழ்ச்சியை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகள், நல்ல சலுகைகளை பெறலாம். திருமணம், குழந்தை பாக்கியம், வீடு, வாகன யோகம், சொத்து மதிப்பு உயர்தல் போன்ற நல்ல பலன்கள் தங்களுக்கு கிடைக்கும். திருவோணம் நட்சத்திரம் உள்ளவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாகும் காலம். பங்கு சந்தை ஆதாயம் தரும். மகிழ்ச்சிகரமான சம்பவங்கள் நடைபெறும். பிள்ளைகளுக்கு சுப விசேஷங்களை நடத்தி மனம் மகிழும்படியாக செய்வீர்கள். பொது வாழ்க்கையில் உள்ளவர்களுக்கு சமூக அந்தஸ்து நிலைப்படும். கௌரவ பதவிகள் கிடைக்கும். நேர்மறை ஆற்றலுடன் செயல்பட்டால் மகிழ்ச்சி இரட்டிப்பாகும். அவிட்டம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் உள்ளவர்களுக்கு நியாயமான ஆசைகள் நிறைவேறும். திட்டமிட்டு செயல்பட பணம், புகழ், அந்தஸ்து அனைத்தும் பெருகும். உங்கள் வாக்கிற்கு மதிப்பு மரியாதை உண்டாகும். பேச்சை தொழிலாக கொண்டவர்கள் மேன்மை அடைவர், புகழ் பெறுவர். உழைக்கும் ஆர்வம் அதிகரிக்கும். சிலர் வசிக்கும் வீட்டை விரிவு செய்வீர்கள். தாய் வழி உறவுகளுக்கு கொடுக்க வேண்டிய பாக்கியை செலுத்துவீர்கள். ஆசைகளால் மனம் அலைபாயும், விரயங்களும் ஏற்படலாம். ஆக மகர ராசியினருக்கு தற்சமயம் ஆறாம் இடத்தில் உள்ள குரு ஏழாம் இடத்திற்கு செல்வதால் நன்மைகள் அதிகரிக்கும். தொட்டது துலங்கும், பணவரவு உண்டாகும், சுபகாரியங்கள் நடைபெறும், பெண்களுக்கு திருமணம் நடைபெறும், குழந்தை பாக்கியம் உண்டாகும். சனி பகவானை குரு பார்ப்பதால் கேட்டது கிடைக்கும், தொட்டது பொன்னாகும். கோயிலுக்கு சென்றால் ஆஞ்சநேயரை வழிபடுங்கள், பாபாவை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.